பிரணாம் மாஸ்டர். அனைவருக்கும் வணக்கம். நமது அன்பிற்குரிய மாஸ்டர் தாஜி அவர்கள் எழுதிய விதியை வடிவமைத்தல் என்ற புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது உங்களை விட மற்றவர்களை அதிகமாக நேசியுங்கள். பார்க்கலாமா? உங்களை விட மற்றவர்களை அதிகமாக நேசியுங்கள். ஓகேவா? அந்த ஓகே. நான் உங்களை 1945ஆம் ஆண்டிற்கு அழைத்துச் செல்கிறேன். அது பாபுஜி மகாராஜ் அவர்களின் வாழ்வில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாகும். அந்த போற்றத்தகுந்த நாளில் இந்த பிரபஞ்ச வரலாற்றில் முதல் முறையாக இறுதி பரம்பொருளிடமிருந்து அவருக்கு நேரடியாக தீட்சை கொடுக்கப்பட்டது. இது போன்ற நிகழ்வானது அதற்கு முன்னர் ஒருபோதும் நிகழ்ந்தது கிடையாது. கடவுளிடமிருந்து நேரடியாக நேரடி தீட்சை கிடைக்கப் பெற்ற முதல் மனிதர் பாபுஜி ஆவார். ஒளி உலகிலிருந்த அனைத்து புனித மகான்களும் மகத்தான லாலாஜி மகாராஜ் அவர்களை வானலாவ புகழ்ந்தார்கள். பிறகு லாலாஜி மகாராஜ் ஒரு மாபெரும் ரகசியத்தை வெளியிட்டார். அவர் மட்டுமே இந்த செயல்முறையை ஆரம்பிப்பதற்கான வழிமுறையை அறிந்திருந்ததாக கூறினார். இது நம் மனதில் ஒரு கேள்வியை எழுப்புகின்றது. அதாவது, ஏற்கனவே அவர் அதை அறிந்திருந்தால் இறைவன் அல்லது ஆதி மூலத்திடமிருந்து நேரடி தீட்சை வாங்கும் சாத்தியத்தை முதலில் தனக்கு சாதகமாக அவர் ஏன் பயன்படுத்தி கொள்ளவில்லை? அவர் தான் இறக்கும் வரை காத்திருந்து பின் ஒளி உலகிற்கு சென்று தனது தேர்ந்தெடுக்கப்பட்ட சீடரை தயார் செய்து அவரை முன்னிறுத்தினார். அனைத்து புனித ஆன்மாக்களும் அவரை மிகவும் புகழ்ந்தபோது அவர், நான் அனைவரையும் என்னை விட அதிகமாக நேசித்தேன் என்று மற்றும் ஒரு ரகசியத்தை வெளியிட்டார். அவ்வாறெனில் அவர் வார்த்தைகளில் சொல்லாவிடனும் நீங்கள் ஒருவரை அந்த அளவு நேசிக்கும் போது எவ்வாறு முதல் சிறப்பை அல்லது முதல் லாபத்தை தாமே பெற்றுக்கொள்ளும் இதயம் வரும்? எனவே அவர் முதலில் பாபுஜி மகாராஜை முன்னிறுத்தி, நல்லது, நீ முதலில் செல், சிருஷ்டியில் பரம்பொருளிடமிருந்து நேரடி தீட்சை பெற்ற முதல் மனிதனாக நீ இரு என்று கூறினார். இந்த நிகழ்வு ஏற்படுத்திய விளைவும் இணையற்றதாகும். சுவாமி விவேகானந்தர் ஆனந்தத்தில் நடனமாடினார். அவர், நான் உம் குருநாதர் மற்றும் ஏராளமான மகாத்மாக்களுடன் சேர்ந்து உம்மை வணங்குகிறேன் என்று பாபுஜி மகாராஜிடம் சமர்ப்பித்தார். அவரது குருநாதர் சுவாமி விவேகானந்தர் மற்றும் ராதாஜி உட்பட பல புனித ஆன்மாக்கள் தயவு செய்து எங்களை உமது சீடர்களாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள் என்றால் அவரது ஆன்மீக நிலையை கற்பனை செய்து பாருங்கள்.
நம்மிடம் அவ்வளவு மகத்தான பாரம்பரியமும் உள்ளது, சிறந்த மாஸ்டர்களும் உள்ளனர். நாம் இந்த அமைப்பில் அங்கமாக இருப்பதற்கு ஏதோ ஒரு விதத்தில் தகுதி உடையவர்களாய் இருந்திருக்க வேண்டும். எனவே உங்களுக்கு சிறிது பாராட்டு அளித்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் அது நமது பொறுப்பையும் பெருமளவிற்கு அதிகப்படுத்துகிறது. நான் உங்களிடம் விவரித்திருக்கும் இந்த நிகழ்வு சகஜமார்க்க தத்துவத்தை பற்றி உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளப் போகும் விஷயங்களுடன் நிறைய சம்பந்தப்பட்டிருக்கிறது. ராதாஜி எவ்விதம் பாபுஜியை பாராட்டினார் என்று கூற நான் மறந்துவிட்டேன். ராதாஜி, இதுவரையில் நீ என்னை உனது தாயாக பாவிக்க அனுமதி அளித்தேன். இப்போதிலிருந்து நீ என்னை உனது சகோதரியாக பாவிப்பாயாக என்று பாபுஜி மகாராஜிடம் கூறினார். பாபுஜி மகாராஜின் நிலை அந்த அளவிற்கு உயர்வாக இருந்தது மற்றும் அவர் பூஜ்ய லாலாஜி மகாராஜின் படைப்பாகும். சகஜ மார்க்கத்தின் அடிப்படை தத்துவம் என்ன? அது முற்றிலும் அன்பை பற்றியது. ஆனால் நீங்கள் அதை வேறு விதத்தில் பார்த்தால், எப்போது நாம் அன்பெனும் இந்த வாழ்வில் இருந்து விலகுகிறோமோ அப்போது பாபுஜி மகாராஜ் நமக்கு அனைவரையும் நேசிக்கும் அவரை நேசியுங்கள் என்று ஒரு வாசகம் கொடுக்க வேண்டியிருந்தது. நமது மாஸ்டர் அவர் நேசிக்கும் அனைவரையும் நேசியுங்கள் என்ற மற்றொரு வாசகத்தை கொடுத்தார். மற்றும் லாலாஜி மகாராஜ் நான் மற்றவர்களை என்னை விட அதிகமாக நேசித்தேன் என்று கூறி அதே விதத்தில் தன் வாழ்க்கையை நடத்தி சென்றார். அடுத்ததா இருக்கிறது என்னன்னு பார்க்கலாம். நமது ஒட்டுமொத்த விதி. அதுல 2 டாபிக், சமுதாய மாற்றம் மற்றும் மனித குலத்தின் எதிர்காலம். இது ரெண்டே ஒரு தனி வீடியோவா போடுவோமா? அடுத்த வீடியோவா போடுவோம். ஓகே, நான் மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.